திருவாரூரில் ஸ்டுடியோ வீடியோ சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம். ஸ்டுடியோ வீடியோ தொழில் நலிவடையாமல் பாதுகாக்க தமிழ்நாடு அரசு தனி நலவாரியம் மூலம் சலுகைகள் வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றம். திருவாரூர் அருகே தனியார் கூட்ட அரங்கில் திருவாரூர் வட்டார ஸ்டுடியோ வீடியோ உரிமையாளர்கள் மற்றும் ஒளிப்பதிவாளர்கள் நலசங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் தலைவர் முத்துக்குமாரசாமி தலைமையில் பொதுச் செயலாளர் மணிமாறன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் பொருளாளர் வெங்கடேஸ்வரன், துணைத் தலைவர்கள் சரவணன், சசிகுமார், ஆதி நாராயணமூர்த்தி, செயலாளர்கள் பாபு, வரதராஜன், தினேஷ், செய்தி தொடர்பாளர் கமலதாசன் உட்பட உறுப்பினர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் 50 ஆண்டுகாலாக புகைப்பட கலையினை திறம்பட செய்து வரும் மூத்த கலைஞர்களுக்கு பொன்னாடை போற்றி கேடயம் வழங்கி கௌரவித்தனர். மேலும் அதிக முறை இரத்த தானம் வழங்கிய லாசர், சதீஷ், ராஜா உள்ளிட்ட சங்க உறுப்பினர்களுக்கு கேடயம் வழங்கி பாராட்டினர். தொடர்ந்து இக்கூட்டத்தில் தீர்மானங்களாக ஸ்டுடியோ வீடியோ புகைப்பட கலைஞர்கள் வாழ்வாதாரம் பாதுகாக்க தமிழ்நாடு அரசு தனி நல வாரியம் மூலம் சலுகைகள் வழங்க வேண்டும், தேர்தல் போது வீடியோ ஒளிப்பதிவு செய்ய சங்கத்தின் மூலம் உள்ளூர் ஒளிப்பதிவாளர்களுக்கு பணி வழங்க வேண்டும், மேலும் சங்க உறுப்பினர்கள் இருக்கும் பட்சத்தில் சங்க நிதியில் ரூபாய் 20,000 உதவித்தொகை வழங்கப்படும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றினர்.
கொண்டு என் பையனை கொண்டு போய் அட்மிஷன் போடுறாரு. நல்லா புரிஞ்சுங்க. அவர் நம்ம சங்க உறுப்பினர் தான். ஆரம்பத்தில் ஒரு நாள் வந்து நம்ம வந்து சங்கத்தில் இல்லை. தயவுசெய்து சங்க உறுப்பினர் முன்னாள் உறுப்பினர்கள் எல்லாருமே ஒரு சங்கத்தில் வாங்க.
பொதுக்குழுவிற்கு வருகை தந்த மூத்த உறுப்பினர்களுக்கும் மற்றும் சங்க உறுப்பினர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ நம்ம மாவட்ட சங்கத்தை எதுக்கு நான் ஜென்ரலாக சொல்கிறேன், எந்த சங்கத்தையும் நான் சொல்லலை, அதெல்லாம் நீங்கள் உருவாக்கணும். ஜென்ரலாக இப்போ மாவட்ட சங்கத்தை உருவாக்குறோம்னு சொன்னால் மாவட்ட சங்கத்தை யார் போட்டிடலாம்னு சொன்னால் ஏகே
அந்த வரவுல விலைப்பட்டியல் பிரிண்ட் அவுட்டு 1000 ரூபாய்க்கு மேலே வரும். யாரும் சந்தா கொடுத்தாங்க, அந்த சந்தாக்குள்ள அப்படியே 1000 ரூபாய் கொடுத்தாச்சு. பொதுக்குழு 1000 ரூபாய் உறுப்பினர் கொடுக்கணும்ல, அந்த 1000 ரூபாய் கழிச்சுக்கிட்டாங்க. பணம் வந்து.
இங்கே பாருங்க. ஓகேண்ணா.
அடுத்தபடியாக திரு கணேசன் ஸ்டுடியோ அமரன் அவர்களை.